ஹலோ ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு அளவு வச்சு ஒரு பேண்ட் வீடியோ கட் பண்ணுற வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. இது வந்து துணியை நாலாக மடித்து போட்டிருக்கேன். மடிப்புக்கு நம்ம பக்கமும் ஓப்பன் சைடு வந்து ஆப்போசிட் பக்கம் போட்டிருக்கேன். இதில் வந்து நார்மல் பேண்டில் வந்து அளவு பேண்ட் வந்து அதுக்கு மேலே அப்படியே போட்டிருக்கேன். கீழே மூணு இன்ச்சு விட்ட பிறகு மூணு இன்ச்சு விட்டுறது எதுக்குன்னு கேட்டால் கீழே வந்து காலுக்காக மடித்து தைக்கிறதாக மூணு இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டு அப்படியே போட்டு நல்லா வந்து பேனை இழுத்து விட்டுக்கோங்க, நீவி விட்டுக்கோங்க. அதை சுருக்கம் இல்லாமல் பேண்ட் எப்போ இருக்கோ அதே சைடுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு வாங்க. கரெக்டாக அந்த பேண்டை வந்து வச்சுருக்க அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ராலாம் எங்கேயும் மார்க் பண்ண வேணாம். நான் வந்து திருப்பி போடாமல் வந்து நல்ல பக்கம் தான் போட்டு மார்க் பண்ணுறேன். அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஹிப் சைஸும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து பட்டி கீழே வர ஹிப் சைஸ் கிட்ட கரெக்டாக வந்து அதோட ஒரு அரை இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணுங்கள். தையலுக்காக ரெடி அளவோட அரை இன்ச்சு மேலே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பேண்டை வந்து அப்படியே எடுத்துருங்க. இப்போ நம்ம வந்து மார்க் பண்ணோம் இல்லையா சைடு இதில், அதில் வந்து கரெக்டாக ஒரு இன்ச்சு அளவுக்கு எக்ஸ்ட்ரா தையலுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. பேண்ட்டுக்கு வந்து அதிகமாக தையல் விட வேணாம். ஒரு இன்ச்சு விட்டாலே மேக்ஸிமம் அது போதுமான தையல் தான். அதனால் தையலுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் கரெக்டாக ஒரு இன்ச்சில் தான் மார்க் பண்ணியிருக்கேன். நம்ம நம்ம வந்து பட்டிக்கு பட்டி கீழே ஜாயின் பண்ணி இடுப்பு சைஸ் வந்து நீங்கள் வந்து நீட் உங்களுக்கு வந்து லென்த்து மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த நீட்டு வந்து எவ்வளோ இருந்தாலும் ஓகே தான். ஃபர்ஸ்ட் சுருக்கம் தான் வைக்க போகிறோம். துணி அதிகமாக இருந்தால் சுருக்கம் அதிகமாக வச்சா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் அதை ஒன்றுமே பண்ண வேணாம். நான் வந்து உங்கள் இடுப்பளவோட கீழே வந்து கிராஸ்க்கு கிராஸ்க்கான ஒரு அளவு வந்து நைன் இன்ச்சு கொடுத்துருக்கேன். மேக்ஸிமம் எல்லாருக்கும் நைன் இன்ச்சு தான் வரும். தையல் சேர்த்து நைன் இன்ச்சு தான் கொடுத்துருக்கோம். கரெக்டான சைஸ் தான் அது. பாருங்கள், எல்லாத்தையும் வந்து கரெக்டாக மார்க் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். எங்கேயும் ஏற்ற இறக்கம் இல்லாமல் இருக்கிற இடத்தெல்லாம் பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்க பீஸ்லாம் கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பக்கமும் துணி கரெக்டான அளவு வச்சுக்கோங்க. ஏற்ற இறக்கமாக இருந்தால் துணி சரி பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து பேண்ட்டுக்கான பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ என்ன செய்யணும், அடுத்து பட்டி பீஸ் வந்து கட் பண்ண போகிறோம். இது வந்து காலில் மடித்து தைப்போம் இல்லையா, அது வந்து ஜாயிண்டாக இருக்கும். அப்படி தான் போட்டிருந்தேன். துணி போடும்போது அப்படி தான் இருக்கும். அதையும் இப்படியே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணியாச்சு. கீழே பாட்டம் பட்டி பீஸ் கட் பண்ணலாம். பட்டி பீஸ் வந்து பேண்ட் பீஸ் கட் பண்ணால் காலுக்கிட்டே துணி மீறும். அது வந்து ரெண்டு பீஸ் தான் உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், ரெண்டு மடிப்பாக இருக்கும். அதில் வந்து நீங்கள் அளவு வந்து அப்படியே மேலே தூக்கி வச்சுருங்க. வச்சுட்டு கரெக்டான அளவுக்கு அப்படியே மார்க் பண்ணுங்கள். மேலே மட்டும் வந்து ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு விட்டுடுங்க. நம்ம வந்து நாடை உள்ளே கோக்கிறதுக்கான ரோப் தைக்க ரோப் உள்ளே போகிறதுக்கான அது பீஸு மடித்து தைக்கணும். நான் அந்த அளவு அப்படியே வச்சுட்டு லென்த்து வந்து அது வந்து பதினாறு இன்ச்சு இருந்துச்சு, ப்ளஸ் வந்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். ஏன்னா கையில் மூட்டுற மாதிரி தான் மடிச்சு தைக்கணும். அதனால் பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஒரு சேல் அளவு விட்டுருக்கு. அது கரெக்டாக வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கும். மடித்து தைக்கிறதுக்காக நாலு பக்கம் மடித்து தைக்கணும். கீழே இருக்க இடத்துக்கு கரெக்டாக வந்து அந்த அளவுக்கு வந்து பீஸ் பண்ணி கட்டம் போட்டுக்கோங்க. இதில் வந்து லைட்டாக துணி பத்தலை, அந்த கார்னர் மட்டும் வந்து ஒரு அஞ்சு நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு கொட்டு வரும். ஒட்டு போட்டு தைச்சிக்கலாம்.
பாருங்கள், அங்கே அந்த இடத்துல துணி பத்தலை, அங்கே மட்டும் இருக்கிற பீஸே வந்து ஒட்டு போட்டு தைச்சிக்கலாம். இப்போ பட்டி ரெடி பண்ணியாச்சு. என்னன்னு தெரியல, நான் காலையில் நான் வந்து என்னோடய வீடியோ தான் இது, நான் தான் வாய்ஸ் கொடுத்து பேசுகிறேன். ஆனால் காப்பிரைட் காப்பிரைட் வருது, எதுக்குன்னே தெரியல. அந்த வீடியோ ரெண்டு மூணு அப்லோட் பண்ணிட்டு பேசி பேசி அதனால் திரும்பி அதே தான் வந்துட்டுருக்கு. நான் இது வந்து என்னோடய வீடியோ, நான் கட் பண்ணுற வீடியோ, நான் மியூசிக் எதுவுமே கொடுக்கல. ஆனால் ஏன் தான் காப்பிரைட் கிளியர்னு வருதுன்னு தெரியல எனக்கு. உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள் எனக்கு.